Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சுவையான இஞ்சி சட்னி. இஞ்சி சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து பச்சை பயிர் dosa தான் செம்ம காம்பினேஷன்னு சொல்லலாம். pesarttu இதற்கான வீடியோவும் நான் போடுறேன். இந்த பச்சை பயிறு தோசைக்கும் இந்த இஞ்சி சட்னிக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது idli, dosa எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு டிஷ்ஷு. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இந்த இஞ்சி சட்னி எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம், அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறோம். இது கூட 10லேருந்து 12 வரமிளகாய் சேர்க்குறோம். அது கூட இஞ்சி சேர்த்துக்கிறோம். 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு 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 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்ததை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது கூட 1 டீஸ்பூன் நம்ம வெல்லம் எடுத்துக்கிறோம். இந்த வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பில் வச்சுருக்கோம், அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்க்குறோம். கடுகு முக்கால் பதத்துக்கு வெடிக்கும் போது கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சான்ஸே இல்லாமல் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு சுவையாக இருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பலையும் அழுத்துங்க. Thank you.